வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு தான். மனமாற்றம் செய்து விடுங்கள், மனம் திறந்து வருந்தி விடுங்கள். வாழ்க்கை உங்கள் வசம் வர வேண்டும் என்றால் பெற்றோரையும் ஆசிரியரையும் இரு கரங்களாக கைப்பிடித்து வாருங்கள். அப்படி வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன லட்சியத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அந்த லட்சியம் உங்களுக்கு கைகூடும். எல்லாம் எளிமை என்றால் இந்த உலகம் சாத்தியமல்ல. எதுவும் உழைப்பின் மீது தான் நாம் அந்த விஷயத்தை நாம் அடைய முடியும். எளிதாக குறுக்கு வழியில் எளிமையாக எந்த உழைப்பும் இல்லாமல், மிகுந்த சிரத்தை இல்லாமல், அறிவுத்திறன் இல்லாமல், உழைப்பினுடைய நோக்கம் அறியாமல், உயர்வினுடைய நோக்கம் அறியாமல், வெறும் மட்டைகளாக, வெறும் முட்டாள்களாக இந்த உலகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் பள்ளி மாணவர்களை கொஞ்சம் மனம் திருந்துங்கள், அறிவை வளப்படுத்துங்கள். வாழ்க்கை மிக அழகு, அதில் வாழ்வதற்கான பொருளாதார தேவைகள் மிக பெரிது, அதில் உழைப்பு குறைவு, ஆனால் தேடல்களோ மிக அதிகம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கிற போது நம்முடைய வருவாய் மிக அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமானது கல்வி. அந்த கல்வியை பயனுற கற்று, திறனுற பயின்று, நல்ல மதிப்பெண்ணோடு நல்ல கல்லூரிகளுக்கு சென்று நீ நினைத்த காரியங்களை படித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தோதாக உன்னுடைய வாழ்க்கை முறையும் உன் கல்வி முறையும் அமைத்துக்கொள். முதலில் உன் தாய் தந்தையருடைய பெற்றோர் ஆகிய அவர்களுடைய கல்வியையும் பள்ளியில் உள்ள ஆசிரியர்களுடைய போதிக்கின்ற கல்வியையும் முறைப்படி கற்றுக்கொள், பணிவுடன் கற்றுக்கொள். எதிர்மறை சிந்தனையை வளர்க்காதே. வாழ்க்கை தேவையில்லாத கண்ணோட்டத்தில் நோக்கி போகாதே. நல்ல பழகு, நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள். யாரிடமும் தீய வார்த்தைகள் பேசாதே, கெட்ட வார்த்தைகள் அதிகம் பயன்படுத்தாதே. நல்ல ஒழுக்கத்தோடு பழக முயற்சி செய். அது ஒரு நாள் நமக்கு கைகூடும். ஏகப்பட்ட தேவையில்லாத கருத்துக்களும் தேவையில்லாத பேச்சுக்களும் தேவையில்லாத விவாதங்களும் தேவையில்லாத தேடல்களுமே இந்த உலகத்தில் மாணவர்களிடத்தில் நிறையவே இருக்கிறது. அதை மாற்றுவதற்கான ஒரு வழியை சிந்தித்து செயல்படுங்கள். பள்ளியினுடைய ஆசிரியரை பயன்படுத்துங்கள். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நல்ல உறவுகளை சம்பாதியுங்கள். நல்ல அறிவை வளர்த்து கொள்வதற்கு நிறைய புத்தகங்களும் அதை சார்ந்த நூல்களும் நிறைய இருக்கின்றன. அதை தேடி போங்கள், அதை தேடி தேடி படியுங்கள். பள்ளி பாடம் மட்டுமல்ல, நம்முடைய பண்பாட்டை வளர்க்கின்ற அனைத்து பாடங்களையும் நாம் கற்றுக்கொண்டால் ஒழிய நம்முடைய வாழ்க்கை நம் வசமாகும். நமக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை அமையும். எல்லா விதத்திலும் எல்லா நமக்கு கிடைக்கின்ற ஒரு பேர் எப்பொழுதுன்னா நம் படித்த நல்ல நிலையில் இருக்கும் பொழுது தான் எல்லாமே நமக்கு அமையும். இதை உணர்ந்து மாணவர்களாகிய நீங்கள் மனம் திறந்து மனம் வருந்துங்கள், உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் தான். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.